சொல்லு டார்லிங், இவ்வளவு நேரம் நான் உன்னை பத்தி தான் நினைச்சிட்டு இருந்தேன் தெரியுமா? உனக்கு நூறு ஆயுசு, உடனே கால் பண்ணிட்டீங்க. ஆ yes darling, yesterday the party was so handsome. இன்னைக்கு நம்ம போலாமா? சரி டார்லிங், நான் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சீக்கிரம் நான் வந்து பிக் பண்ணிக்கோ. Okay okay darling, okay okay
ஏய்
darling. இரு, ஒரு வேஸ்ட் பீஸ் இங்க என்னை கூப்பிட்டுட்டு இருக்கேன்னு என்னன்னு கேட்டுட்டு.
ஏய், நான் வேஸ்ட் பீஸா?
நீங்க வேஸ்ட் பீஸ் தானே, உங்களுக்கே தெரியாதா?
நான் யாரு? You are husband.
அது ஹஸ்பண்ட்லாம் பழைய காலங்க, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்ப நீங்க வேஸ்ட் பீஸ் தான் எனக்கு,
நான் நிச்சயமா வேஸ்ட் பீஸ். மூஞ்ச பார்த்து சொல்லு.
வேஸ்ட் பீஸ் தான்.
ஐயோ, இப்படி சொல்றாளே. உடல் நோகாம எவ்வளவு வேலையெல்லாம் பண்றேன். ஆ,
அப்படி என்ன வேலை செஞ்சீங்க எனக்கு கொஞ்சம் சொல்றீங்களா? என்ன வேலை செஞ்சீங்க?
அடி பாவி, இத்தனை நாள் காபி போட்டவன் நானு, துணி துவைச்ச நானு, டிஃபன் செய்யறவன் நானு, சாப்பாடு கூட செஞ்சு கொடுத்துட்டேன்.
ஒரு சாமான் கழுவ சொன்னா ஒழுங்கா கழுவ மாட்டீங்க. என் துணியை அயன் பண்ணி கொடுக்க சொன்னா ஒழுங்கா அயன் பண்ணி தர மாட்டீங்க. ஏதாவது ஒரு வேலையை பர்ஃபெக்டா செய்றீங்களா?
ஏண்டி சொல்ல மாட்டேன்? உனக்கு எல்லாம் செய்யறேன் பாரு, உனக்கு கொழுப்பு ஏறி கிடக்கு.
போங்க, ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வாங்க, நான் ரொம்ப டயர்டா இருக்கு.
ஏய் டார்லிங் டார்லிங் பேசுறீ, எவன்டி டார்லிங்?
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. சொல்லு டார்லிங்.
ஏய் இங்க பாருடி, நான் டார்லிங் டி, எவனையோ டார்லிங் டார்லிங், யாருடி டார்லிங்?
சோ டிஸ்டர்பன்ஸ் here. உன்னெல்லாம் யார் யார் டார்லிங் கூப்பிடுவா? நீ எல்லாம் போர் அடிச்சுட்டயா. போயா போய் எனக்கு ஒரு காஃபி எடுத்துட்டு வா போ.
பணம் இருக்குன்னு ஆசையா கட்டிக்கும் போது மட்டும் தெரியுது, இப்ப மட்டும் உனக்கு தெரியலையா?
அன்னைக்கு நீ பாக்க டார்லிங் மாதிரி இருந்த, ஆனா இன்னைக்கு என் கண்ணுக்கு வேஸ்ட் பீஸா தான் தெரியற.
ஆ ஆ நான் வேஸ்ட் பீஸ்.
ஆமா, வேஸ்ட் பீஸ் தான். இது என் வாயால சொல்லணுமா?
ஏய்,
உனக்கே தெரியாதா?
என்னட்ட எல்லாத்தையும் கறந்துக்கிட்டு எத்தனை பவுனெல்லாம் செஞ்ச இவளுக்கு. அடி பாவி, என்னை தூக்கி போட்டால. ஏண்டி இது நியாயமா?
எல்லாமே நியாயம்தான்.
ஆ,
ஃபர்ஸ்ட் நீ எனக்கு ஒரு போய் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வா. போ போ, சீக்கிரம் போ போ போ.
காப்பி போடணும். போட்டதெல்லாம் சரி, இல்லை இப்ப காப்பி போடணும்.
ஆமா
நான் போன உடனே டாலி கிட்ட பேச போறேன்.
ஆமா, நான் ரொம்ப பிஸியா இருக்கேன், எல்லாம் டிஸ்டர்ப் பண்ணாத. எனக்கு ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வா போ.
எல்லாம் என் தலையெழுத்துடி.
பாரு, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
ஆ
ஓகே, என்ன மாதிரி ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும். ஓகேவா? போ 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 போய் போயா.
ஏய், இங்க ஸ்ட்ராங்கா காணோம், ஸ்ட்ராங்கு காப்பி வேணுமா உனக்கு?
M S V Hot Puffs and Chips Bakery and Sweets. அட அட, என்ன சுவை! உங்கள் நாவறியும் சுவைக்கு வாங்க M S V Hot Puffs and Chips. Puffs, burger, sandwich, cake, biscuits, sweets and snacks மற்றும் விசேஷ நாளான Xmas cake, birthday cake, marriage cake ordering பேரில் சப்ளை செய்யப்படும். One bar eighteen Mangadu main road, Mugalivakkam, Chennai நூற்றி இருபத்தஞ்சி. Thirty nine bar eighty one Kundrathur main road, Vigneshwara Nagar, Chennai நூற்றி பதினாறு. Five Kundrathur main road, Sri Ambal Nagar, Mangadu, Chennai நூற்றி இருபத்தி ரெண்டு. Cell double nine four zero four three zero four seven five, double nine four zero three one three six eight nine, double nine four zero double four seven one double six, nine five one two double five six two. உரிமையாளர் Gowri. Cell six three eight one double two double nine three nine, seven eight seven one one nine four six three eight.
வணக்கம், நான் கிருத்திகா. எங்களை கான்டாக்ட் பண்ணணும்னா எங்களோட இன்ஸ்டா பேஜ் வராகி ஃபேஷன் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ப்ளஸ் எங்களோட மொபைல் நம்பர் வந்து nine double five nine zero nine. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்க ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கலாம். நேர்ல கூட வந்து வாங்கி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.
ஓ.